வணக்கம் friends, welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி பூஜையோட மூன்றாவது நாள் புனர்பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது 3 நாள் ஒரு சில பேர் படைப்பாங்க. ஒரு சிலர் வந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அழைச்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை பண்ணுறது ஒவ்வொருத்தவங்களுடைய வழக்கம். நம்ம வீட்டு வழக்கப்படி பார்த்திங்க அப்படின்னா 3 நாள், வியாழக்கிழமை அழைச்சி வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வச்சுருந்து சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை பண்ணுறது. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை காலையில் வந்துட்டு அந்த பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு சாமிக்கு வந்துட்டு புதுசாக பூவெல்லாம் வச்சுட்டு அன்றைக்கி நமக்கு என்ன நிவேத்தியம் செய்ய முடியுமோ வைங்க. நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவல் பாயாசம் கொஞ்சம் சாமிக்கு மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு நம்ம வந்துட்டு அந்த புனர்பூஜை ஆரம்பிக்கலாம். நம்ம கீழே எடுத்து வச்ச பொருளெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த அரிசி பருப்பு சின்ன சின்ன பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வச்சுட்டு அப்புறமா நம்ம அம்பாள்கிட்ட போகலாம். அந்த காய்ந்து போன பூக்கள் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே கண்டமணிக்கு தூக்கி போடாமல் அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருப்போம். நம்ம எங்கேயாவது வெளியில் போவோம் இல்லையா, ஓடுற தண்ணியில் போடலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்துட்டு நீங்கள் மரத்து மேலே எங்கேயாவது மாட்டி விட்டுடுங்க. ஏன்னா அம்பாள் கழுத்தில் இருந்தது அந்த எல்லா பூக்களுமே, அதனால் நம்ம வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த பூவோடவே நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சோம் இல்லையா, அந்த பிள்ளையார், அதுக்கு வச்ச அருகம்புல், அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனை பண்ண பூ, அக்ஷதை, இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் போகும்பொழுது அதை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் எங்கேயாவது விட்டுறலாம். அவங்களுடைய அலங்காரத்தை கலைக்கிறதுக்கே மனசே வர மாட்டேங்குதுங்க. அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் கூட ஆச்சு எனக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு. பார்த்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணேன். ஓகே, அம்பாள் வந்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் நம்ம என்ன பண்ணோன்னா பூஜை ரூமில் கொண்டு வச்சுட்டு அங்கே வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு தீப தூபம் மட்டும் காமிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி ட்ரம்மில் 2 அம்பாலையுமே நான் வச்சு மூடி வச்சுட்டு அடுத்த நாள் இப்போ வந்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக விட்டுட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு 5வது நாள் கணக்குலேயே 5வது நாள் எடுத்து அதில் இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அரிசியை வந்து நம்ம பொங்கல் செஞ்சுக்கலாம். அதாவது நான்வெஜ்ஜுக்கு நம்ம எந்த இதில் இருக்கிற பொருள் வந்துட்டு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி வந்துட்டு வெஜிடேரியன் தான். இப்போ வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கூட நீங்கள் ஏதாவது பக்ஷணம் பண்ணி நீங்கள் படைச்சிக்கலாம். வெள்ளி கலசத்தில் வந்து நான் அரிசி வச்சுருந்தேன். பித்தளை கலசத்தில் வந்துட்டு தண்ணி வச்சுருந்தேன். அந்த தண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே மாவிலை அங்கே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காவோட வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவிலையில் அப்படியே எடுத்து வீடு மூலையில், இந்த கதவு மூலை எல்லா மூலையிலையும் நம்ம கால் அந்த தண்ணி வந்து காலில் படாமல் மூலையில் மூலையில் தெளிச்சிட்டோம், மேல் பக்கமாக தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா காலில் படாது. மீதி இருக்கிற தண்ணியை வந்துட்டு செடியில் ஊற்றி விட்டுருங்க. முடிஞ்சால் வந்து வீடு முழுக்க சுற்றி வந்துட்டிங்க அப்படின்னா அதில் தண்ணியே நமக்கு பத்தாது. வீடு முழுக்க சுற்றி வந்துடுங்க, ரொம்ப நல்லது. எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம வீட்டை வந்து அண்டாது. நான் எப்பொழுதுமே வீட்டை சுற்றி வந்துடுவேன். கரெக்டாக அந்த தண்ணி வந்து காலியாகிடும்.
இது வந்து மண்டே 5வது நாள் இப்போ கலசத்தை எடுக்கிறோம். அதில் இருக்கிற தேங்காய் எடுத்து வச்சுட்டு உள்ளே இருக்கிற பொருள்லாம் போட்டோம் இல்லையா, காயின் எல்லாமே, இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. எப்பொழுதுமே வருஷம் வருஷம் வந்துட்டு மற்ற இதர பொருட்களை மாற்றிக்கலாம். இந்த காயின் இருக்கு இல்லையா, வெள்ளி காயினு, 5 ரூபாய் நாணயம், தங்க காயின், இது எல்லாத்தையுமே தொடச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. அடுத்தடுத்து வேறு வேறு புதுசு புதுசாக மாற்றிக்க வேண்டாம். இதே காயினை வந்து நம்ம எப்போ பூஜை பண்ணாலும் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த லெமன் வந்துட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிடுங்க. தேங்காய் வந்துட்டு ஸ்வீட் மட்டும்தான் செய்யணும். ஸ்வீட் செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஈஸியான வழி சொல்கிறேன். நீங்கள் 2 தேங்காய் உடைச்சாக்குள்ள அட் அ டைமில் தேங்காய் பால் எடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிளாஸ் நல்லா திக்கான தேங்காய் பாலாக குடிச்சிட்டிங்க அப்படின்னா அன்னையோடு முடிஞ்சிடும். ஸ்வீட்டுன்னா அது அப்படியே அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படியே கடந்துக்கிட்டே போகும் இல்லையா. ஈஸியான வழி, தேங்காய் பால் எடுத்தோமா நம்ம வீட்டு ஆளுங்க மட்டும்தான் குடிக்கணும். நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அத்தனை பேர் மட்டும்தான் குடிக்கணும். வெளி ஆளுங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா அம்பாளுடைய சொரூபமாக நம்ம தேங்காவை வச்சு தான் நம்ம படைச்சோம் இல்லையா. நம்ம தான் அம்பாள் வந்துட்டு நம்மக்கிட்டே வச்சுக்கணும். அதனால் இந்த மாதிரி தேங்காய் பாலாக எடுத்து குடிச்சிருங்க. இப்போ இந்த அரிசியை வந்துட்டு பொங்கல் வச்சாலும் சரி, வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம ஏதாவது முறுக்கு அதிரசம் ஏதாவது நம்மளால் என்ன பட்சணம் செய்ய முடியுமோ அதை வச்சு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வச்சு படைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் அரிசி வச்சுருக்கேன், அதனால் பொங்கல் வச்சு படைச்சிக்குவேன் நான். அந்த லெமன் வந்துட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுத்தில் கட்டியிருந்த கயிறையும் அம்பாளுக்கு மஞ்சள் கயிறு கட்டியிருந்தோம் இல்லையா, அந்த கயிறையும் அந்த பூவோடு சேர்த்து தண்ணியில் விட்டுறலாம். நம்ம நான் எப்பொழுதுமே பார்த்திங்க அப்படின்னா துளசி செடியில் வந்துட்டு வச்சுருவேன். இங்கே துளசி செடி இருக்கு இல்லையா, அதில் எப்போதும் டெய்லியும் தண்ணி ஊற்றுறதால ஈரம் கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சமாக கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு மேலே வச்சு அங்கேயே நான் துளசி மடத்துக்கிட்டே எப்பொழுதுமே வச்சுருவேன். வருஷம் வருஷம் பண்ணுறது. பூக்களை கொண்டு நான் வெளியில் போடுவேன். அந்த கயிறு வந்துட்டு நம்ம வீட்டை தாண்டி நான் எங்கேயுமே போட மாட்டேன். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி துளசி செடியிலேயே நான் வச்சுருவேன். நான் அப்படி பண்ணுறதை நான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். அவ்வளோதான், வீடியோ கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.